ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்வில் இன்று நாம் எப்படி நாம் வெற்றியை நமக்குள்ளே தக்க வைத்துக் கொள்வதற்காக பாபா சொல்கிற ஒரு ஸ்லோகனை பார்க்குறோம். ஏகாகிரதா சஃபல்தாக்கா ஆதார. ஒருமுகப்படுதல் தான் வெற்றிக்கு ஆதாரமாக இருக்கின்றது. ஆக ஒருமுகப்படுதலின் சக்தியினுடைய லாபங்கள் என்னென்ன, நன்மைகள் என்னென்ன என்பதை நாம் இன்னைக்கு பார்க்க போகின்றோம். ஆக ஏக் பாப் தூசரன்ன கொய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு பாபா, வேறு யாருமே இல்லை என்ற அனுபவத்தை நமக்கு செய்விக்கிறது இந்த ஏகாகிரதா தான். அதே மாதிரி ஃபரிஸ்தா அவ்யக்த ஃபரிஸ்தாவினுடைய அனுபவத்தை நமக்கு செய்விக்கிறது கூட இந்த ஒன்று தான். அதே மாதிரி சர்வ சக்திகளை நம்ம பிராப்தி அடைய செய்வது, அதிலும் குறிப்பாக கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி மற்றும் நிர்ணயிக்கக்கூடிய சக்தியை அதிகரிப்பதற்கான ஆதாரமும் இந்த ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை தான். அதனால்தான் பாபா சொல்கிறாங்க, நாம் புது இன்வென்ஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட ஆதாரமாக இருக்கிறது இந்த ஏகாகிரதா தான். அறிவியலில் கூட அத்தனை கண்டுபிடிப்புகளுக்கும் ஆதாரமாக என்ன இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோன்னா இந்த ஒருமுகப்படுத்தலின் ஒரு சக்தி தான். அதனால தான் பாபா சொல்கிறாரு, எப்போ நீங்கள் ஒருமுகப்படுத்தல் சக்தியினுடைய நன்மைகளை விலாவாரியாக அலசி ஆராய்கின்றீர்களோ அப்போ தான் உங்களால் அந்த சக்தியை உங்களுக்குள்ளே உருவாக்கவும் முடிகின்றது, தக்க வைத்து கொள்ளவும் முடிகின்றது. இன்னொன்று, நாம் மனசாக சேவை செய்வதற்கு இது ஆதாரமாக இருக்கின்றது. நாம் எங்கே இருந்தாலும் பர இல்லை, ஆனால் தூரத்தில் இருக்கிற ஒருவங்களுக்கு சுகம் சாந்தி கொடுப்பதற்கான சக்தியும் இதில் தான் இருக்குது. இன்னொன்று, பிறருடைய மனோபாவனங்களை நாம் கண்டுகொள்வதற்கும் இந்த சக்தி அவசியமாக இருக்கின்றது. இன்றைக்கி உலகத்தில் நாம் பார்க்குறோம், ஆத்மாக்கள் துக்கத்தில் இருக்கிறாங்க, அசாந்தியில் இருக்கிறாங்க, அப்பிராப்தியில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் தூரத்தில் இருந்தாலும் கூட அசாந்தியானவர்களுக்கு சாந்தி கொடுக்கவும், தைரியமற்றவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கவும், சக்தி இழந்தவர்களுக்கு சக்தியை கொடுக்கவும், அமைதி இழந்தவர்களுக்கு அமைதியை கொடுப்பதற்கும் இந்த ஒருமுகப்படுத்தக்கூடிய சக்தி தான் அவசியமாக இருக்கின்றது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எப்போ ஒருமுகப்பட்டு தன்னை ஆத்மா என்று நினைத்து என்னை உங்களுடன் இணைத்து கொள்ளுகின்றீர்களோ, பாபாவை சாத்தியாக அனுபவம் செய்கின்றீர்களோ, பாபாவுடைய குடை நிழலின் கீழ் இருக்கின்றீர்களோ, அப்போ தான் உங்களுடைய மனது கூட அலைபாயாமல் இருக்கின்றது. எப்போ மனமானது ஒருமுகப்படுகின்றதோ அப்போ தான் அதனுடைய புத்தி கூட தீர்க்கமானதாக ஆகின்றது. ஆக புத்தி கிளீன் அண்டு கிளியராக இல்லாமல் மனம் என்பது ஒருமுகப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. எப்படி ஒரு யானைக்கு அங்குசம் அதனுடைய கண்ட்ரோலில் இருக்கின்றதோ அதே மாதிரி நம்மளுடைய ஆசைப்படுகின்ற விருப்பப்படுகின்ற மனதிற்கு அங்குசமாக இருக்கின்றது கிளீன் அண்ட் கிளியர் இன்டலெக்ட். அதை தான் பாபா தெய்வீகமான புத்தி என்று கூறுகின்றார். ஆக தெய்வீகமான புத்தி என்றாலே நிர்ணயிக்கக்கூடிய மற்றும் கண்டுபிடிக்கக்கூடிய சக்திகள் நிறைந்தவர்களாக நாம் இருப்பது தான். ஏன்னா எப்போ நம்ம ரைட் ராங் கண்டுபிடிக்கவில்லையோ, என்ன செய்யணும் அல்லது அதை எப்படி செய்யணுங்கிற முடிவை நம்மளால் எப்படி நேரத்திற்கு ஏற்ப எடுக்க முடியும்? ஏன்னா நேரத்திற்கு ஏற்ப நாம் எடுக்கிற முடிவினுடைய ஆதாரத்தில் தான் நம்ம வாழ்க்கையே அமைகின்றது. இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குன்னா அது நான் கடந்த கால எடுத்த முடிவுகள், கடந்த காலத்தினுடைய என்னுடைய விருப்பங்கள் தான் ஆதாரமாக இருக்கின்றது. நான் எந்த அளவுக்கு என்னுடைய ரிசோர்ஸஸை யூஸ் பண்ணியிருக்கேன் என்பதும் காரணமாகிறது. அப்போ என்னுடைய எதிர்காலமானது வளமானதாக, சிறந்ததாக, ஒப்புயர்வற்றதாக இருக்க வேண்டுமென்றால் நான் நிகழ்காலத்தில் அதற்கான விருப்பம் உடையவனாகவும் இருக்க வேண்டும், அதற்கான சரியான தீர்வு எடுப்பவனாகவும் இருக்க வேண்டும். ஆக எனது ஃபோக்கஸ் எங்கே இருக்குது அதை பொறுத்து தான் என்னுடைய எதிர்காலமே அமைகின்றது. அதனால தான் பாபா சொல்கிறாரு, இந்த ஒருமுகப்படுத்தலின் சக்தியை நீங்கள் அதிகரியுங்கள், அப்போ தான் ஒரே ஒரு பாபா, வேறு யாருமே இல்லை என்ற அனுபவத்தையும் அவ்வக்த ஃபரிஸ்தாவுடைய அனுபவத்தையும் உங்களால் செய்ய முடியும் என்று கூறுகின்றார். நல்லது. ஓம் சாந்தி.